Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல வீடியோக்கள் நம்ம வந்து பேசியிருக்கோம். சீமான் அவர்கள் விஜய் அவர்களோடு கூட்டணி வைப்பாரா மாட்டாரா அப்படின்ற அளவுக்கு நாம மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழக ஊடகங்களும் பல எதிர்பார்ப்புகளோடு, பல கட்டுக்கதைகளோடு, பல நம்பகத்தன்மையான சோர்ஸோடு பலவிதமான கருத்துக்களை வந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம இதுக்கு முன்னாடி பேசுனது வந்து கொஞ்சம் அனலிசிஸ் மாதிரி நம்ம பண்ணியிருந்தோம். விஜய் அவர்கள் சீமான் அவர்களோடு கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். குறிப்பாக மாநில கட்சி அந்தஸ்து பெற்றுவிட்டது நாம் தமிழர் கட்சி அப்படின்னும் போது சீமான் அவர்களையும் திருமாவளவன் அவர்களையும் ஒன்றிணைத்து அவங்க வந்து ஒரு சேர வாழ்த்து தெரிவித்த போது இளைஞர்கள் சக்தி அதிகமாக வைத்திருக்கக்கூடிய இரண்டு தலைவர்கள், குறிப்பாக இளைஞர்கள் இந்த இரண்டு தலைவர்கள் பின்னாலும் அணிதிரள்கிறார்கள் அப்படின்றத விஜய் அவர்கள் கணித்து தன் பின்னாடியும் ரசிகர் பட்டாளம், குறிப்பாக இளைஞர்களின் பட்டாளம் இருக்கிறது அப்படின்றத யூஸ் பண்ணி அந்த இளைஞர்களுடைய ஒட்டுமொத்த ஃபோர்ஸையும் கவருவதற்காக இந்த மூன்று கட்சிகளும் ஒன்றாக இணைந்து தேர்தலை சந்திக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றத வந்து பேசணும். குறிப்பாக திருமாவளவன் அவர்களையும் சீமான் அவர்களையும் கட்சிக்குள் இருக்கும்போது விஜய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸாக டைரக்டா ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஓட்டு வந்து பிரிக்கக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு காம்படேட்டராக வருவார் அப்படின்ற அளவுக்கு நம்ம பேசியிருந்தோம். இது உறுதிப்படுத்தப்படாத தகவலாக தான் பலதாக இருந்தது. பல விஷயங்கள் ஜஸ்ட் ஒரு அனாலிசிஸ் அப்படின்ற பார்வையில் தான் வைக்கப்பட்டது. ஆனால் சமீபத்தில் சில சேனல்கள், சில பத்திரிகைகள் வந்து கொஞ்சம் நியூஸ் பிரேக் பண்ணியிருக்காங்க. சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் நேரடியாக சந்தித்து பேசியிருக்கிறார்கள் அப்படின்ற அளவுக்கு பல இடங்களில் வந்து நியூஸ் வருது. அபிஷியலாக இரண்டு பேர் பக்கத்திலிருந்தும் தெரிவிக்கவில்லை. விஜய் வழக்கம் போல வாழ்த்துக்கள் சொல்கிற அரசியலையோ இல்லை vikravandi தேர்தலில் போட்டி போடுவதில்லை அப்படின்ற மாதிரி அறிக்கையை தான் சொல்லியிருக்காரு. சீமான் அவருடைய பாதையில் தனியாக போய் கொண்டிருக்கிறார். அதிகாரப்பூர்வமாக யாரும் தெரிவிக்காத நிலையில் சில அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் இரண்டு தரப்புக்கும் நெருக்கமானவர்கள் வந்து பலவிதமான நியூஸ் வந்து பிரேக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு சிலர் கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்டெண்டுக்கு மசாலா தூவி அப்படியே மடியில் உட்காந்து எல்லாத்தையும் கேட்ட அளவுக்கு விட்டு போட்டிருக்காங்க. பட் அதையெல்லாம் நாங்கள் வந்து பிரேக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கல. நம்மளும் நம்மளுடைய சர்க்கிள்லேருந்து விசாரித்த போது சினிமா வட்டாரங்களாகட்டும், பாலிடிக்ஸ் வட்டாரங்களாகட்டும், இதெல்லாம் விசாரித்த போது அப்படி ஒரு மீட்டிங் நடந்து இருக்கிறது வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படின்றத நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் அவர்கள் அப்படியே சீமான் அவர்கள் வீட்டுக்கு கிளம்பி போய் அவர் அப்படியே காரில் பிக்கப் பண்ணிட்டு டிரைவரே இல்லாமல் நான் வந்து சீமான் அவர்களுக்கு டிரைவர் மாதிரி இருக்கிறேன், எப்படி வந்து அர்ஜுனனுக்கு கர்ண கிருஷ்ணர் வந்து தேரோட்டியாக இருந்தாங்களோ நான் சீமான் அண்ணனுக்கு வந்து ஒரு தேரோட்டியாக இருக்கிறன்ற மாதிரி விஜயே டிரைவ் பண்ணி போனார், ஒரு லாங் டிரைவாக வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு போனாங்கன்னெல்லாம் நிறைய சொல்கிறாங்க. அது உண்மையாக இருக்கும்னு நம்ம நினைக்கல. ரெண்டு பேரும் சந்திப்பதில் ஒரு பொதுவான இடத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு புரிஞ்சு கொள்ள முடிகிறது. காரணம் என்னன்னா, ஒருவேளை சீமான் அவர்கள் விஜயை வீடு தேடி வந்து பார்த்தாலோ இல்லை விஜய் அவர்கள் சீமானை வீடு தேடி போய் பார்த்தாலோ அது இரண்டு பேரும் ஒரு ஸ்டெப் இறங்கி வர மாதிரி தான் இருக்குது. ஸோ யாருடைய தலைமையில் கூட்டணி அப்படின்றதுக்கே அது வந்து ஒரு ஆன்சராக அமைந்துடும். ஸோ ரெண்டு பேருமே தலைமை தலைவர் அப்படின்ற ஒரு பொசிஷன்லேருந்து வரும்போது ஒருத்தரை இன்னொருத்தர் வீடு தேடி போய் பார்ப்பது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அது டேர்ம்ஸ் க்ளோஸாக இருந்திருக்காது. அண்ட் முக்கியமாக ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு கட்சியாக இருக்கும் சீமான் அவர்கள் விஜய் அவர்களை வீடு தேடி போய் பார்த்தால் அவரை தலைமையாக தலைவனாக ஏற்றுக்கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கும் தம்பிகளுக்கு அது ஒரு செட்பேக்காக இருக்கும். அதே சமயம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஆட்சியே நான் தான் பிடிக்க போகிறேன், வந்தால் டேரெக்டாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் தான் வருவேன் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டில் இருக்கிற விஜய் அவர்கள் சீமான் அவர்களை வீடு தேடி போய் பார்த்தால் என்னடா வெறும் எட்டு பர்சன்ட் வச்சிருக்கிற ஒரு கட்சியை இவர் தேடி போய் ஆட்சி அமரணும் அப்படின்னு நினச்சி நிற்கிற விஜய் வந்து போய் தேடி போய் பார்க்குறாரே அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. இந்த தர்ம சங்கடங்களை தவிர்ப்பதற்காக ரெண்டு பேருக்கும் காமனான ஒரு இதில் வந்து மீட் பண்ண மாதிரி தான் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் அது ரொம்ப ஒரு க்ளோஸ்டான சோர்ஸோடு நடந்தது. வெறும் சீமானும் விஜய் அவர்கள் மட்டும்தான் நேருக்கு நேர் பேசிக்கொண்டார்கள் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு சொல்கிறாங்க. எக்ஸாக்டாக பின் டு பாயிண்ட்டாக இது இதை பற்றியெல்லாம் டிஸ்கஷன் வந்துச்சு அப்படின்ற அளவுக்கு யாரும் அவ்வளவு துல்லியமாக தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்ளவில்லை. பட் ஒரு பூடகமாக சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. அதாவது இதை பற்றிய பேச்செல்லாம் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் நம்ம கேட்ட வரைக்கும் பல விஷயங்கள் அவங்க பேசினது வந்து ஒரு ஜென்ரலாக புதிதாக அரசியலுக்கு வருபவர் என்னெல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதை தான் விஜய் அவர்கள் ஒரு டவுட்டாக கேட்டது போல தான் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. முக்கியமாக என்னென்னா தமிழகத்தின் அரசியல் நிலை எப்படி இருக்குது, two thousand twenty four election result வந்து எப்படி வந்து தமிழகத்தோட அரசியல் டெமோகிராஃபி வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிமுக இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லை மேலும் உடைய வாய்ப்பு இருக்கா, அதிமுக உடைந்தால் அவங்களுடைய வாக்கு நம் பக்கம் வருமா, சீமான் அவர்கள் முன்வைக்கும் கொள்கைகள் விஜய் அவர்களோட இது வந்து சேர்த்து போகுமா ஒத்து போகுமா, ரெண்டு பேரும் ஒரே மேடையில் தோன்றுனா அது நல்லா இருக்குமா, கூட்டணி பற்றியெல்லாம் பேச்சுவார்த்தை போன அளவுக்கெல்லாம் நம்மளுக்கு தெரியல. பட் ஜென்ரலாக தமிழகத்தில் ஜாதி அரசியல் எப்படி இருக்குது, மத அரசியல் எப்படி இருக்குது, பாஜகவுக்கு ஸ்கோப் இருக்கா இல்லையா, ஒருவேளை கூட்டணி வைத்தால் தேசிய கட்சி நம்மளுடைய கூட்டணிக்கு தேவையா இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரொம்ப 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 ஜென்ரலைஸ்டான டிஸ்கஷன் போன மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. ஸ்பெசிஃபிக்காக இந்த கூட்டணி பற்றியோ இல்லை நான் மாநாடு போட போகிறேன், நீங்கள் தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கணும், நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணணும், அந்த மாதிரியெல்லாம் எதுவும் போல். ஓவராலாக என்னென்ன பேச்சு நடக்குமோ, அதாவது புதிதாக ஒரு அரசியலுக்கு வருபவர் தமிழ்நாட்டில் அரசியல் நிலவரம் என்ன, கலவரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஒரு ஜென்ரலாக நாங்களும் நீங்களும் வந்து பேசிக்கணும்னா எப்படி ஒரு ரொம்ப ரொம்ப ஜென்ரலைஸ்டாக நடக்குமோ அந்த அளவுக்கு தான் ஒரு மீட்டிங் நடந்ததாக நம்மளுக்கு வந்து சொல்கிறாங்க. மற்றபடி சில பேர் வந்து கிரவுண்ட் பிரேக்கிங் நியூஸ் வந்து நாங்கள் கொடுக்குறோம், எர்த் ஷேட்டரிங் நியூஸ் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து விஜய் அவர்கள் பக்கத்துலேயே உட்காந்துருந்து எல்லாத்தையும் கேட்ட அளவுக்கு நிறைய பேர் பில்டப் விடுறாங்க. அது எந்த அளவுக்கு ஆத்தென்டிக்கான நியூஸ் அப்படின்றது வந்து நம்மளுக்கு உண்மையிலே சொல்ல முடியவில்லை. மொத்தத்தில் சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி வைத்தால் அது பல விதத்தில் வாக்குகளை அறுவடை செய்வதற்கு யூஸ் இருக்குது. குறிப்பாக கோட் படத்தில் அந்த மைக் சின்னத்தை விஜய் அவர்கள் காட்டியதை வைத்து சீமானின் தம்பிகள் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. விஜய் அவர்களுடைய ஆதரவு நம்மளுக்கு வந்துச்சுன்னா சீமான் அண்ணன் அவர்களே சிஎம் ஆயிடலாம் அப்படின்ற அளவுக்கு அவர்கள் ஒரு கனவில் இருக்கிறார்கள். ஆனால் முதல்வர் வேட்பாளர் யார் அப்படின்றதுல வந்து இரண்டு பேருக்கும் நிச்சயமாக அது ஒரு தர்ம சங்கடமான நிலை இருக்கும்.
குறிப்பாக வந்து பார்க்கணுன்னா வெறும் திமுக அதிமுகவை வீழ்த்தி விட வேண்டும் அப்படின்ட்டு கூட்டணி வேணா வச்சிடலாம். பட் இவங்க கூட்டணி வச்சு ஒருவேளை ஜெயித்து விட்டால் அது இரண்டு பேருக்கான ஈகோ கிளாஷாக மாறிவிடுமா இல்லையா அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதெல்லாம் விட்டுட்டு முக்கியமாக விஜய் அவர்கள் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு திருவள்ளுவர் எழுதினதை அவருடைய லெட்டர் பேட் அறிக்கையில் அவர் வச்சபோது கூட சீமானந்தன் சொன்னது தான் இவர் வந்து லெட்டர் பேடில் வச்சிருக்காரு அப்படின்னு தம்பிகள் வந்து விஜய் அவர்களுக்கு ரொம்ப ஆர்வமாக கொடுத்து கொண்டி முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பட் விஜய் அவர்களுக்கு சீமான் அவர்களின் தம்பிகள் எந்த பாயிண்ட்லேருந்து ரொம்ப ஆதரவாக செயல்பட ஆரம்பிச்சாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருவதாக சொன்னபோது சீமான் அவர்கள் ஒரு ஒரு மராட்டியன் இல்லை கண்டிகா அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப எதிர்த்தார். அப்போது விஜய் அவர்கள் ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த நடிகர் அப்படின்ற மாதிரி ரஜினி அவர்களை மட்டப்படுத்துவதற்காக விஜய் அவர்களை தூக்கி பிடிக்க ஆரம்பித்தது தான் இந்த ஒரு கனெக்ட் வருவதற்கான வரலாறு. அது இன்று அரசியலில் கூட்டணி வைக்க முடியுமா இல்லையா அப்படின்ற அளவுக்கு டிஸ்கஷன் இருக்கு. பட் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது தன்னுடைய பாணியில் தனித்துவமாக செய்கிறார். விஜய் அவர்கள் இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கிறாரு. கோட் ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அவர் ஒரு ரெஸ்ட் பீரியட்ல தான் இருக்கிறாரு. அதே மாதிரி சீமான் அவர்களும் எலெக்ஷன்லாம் முடிஞ்சாலும் நெக்ஸ்ட் vikravandi தேர்தல் பரப்புரையெல்லாம் ஆரம்பிக்க போகிறதுக்கு முன்னாடியான ஒரு கேப் பீரியட்ல தான் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இரண்டு கட்சியின் தலைவர்களும் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு எஸ்டாப்ளிஷான மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியாகிவிட்டது, இன்னொன்று லெட்டர் பேடு கட்சியாக இருக்கிறது. இரண்டு கட்சிகளின் தலைவர்களும் ஒன்று சேர்ந்து மீட்டிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது அது தமிழக அரசியல் களத்தில் நிச்சயமாக ஒரு பரபரப்பான விவாதமாகத்தான் இருக்கிறது. அண்ட் இது ஒரு பரபரப்பு கிளப்பும் அளவுக்கு வெளியில் செய்திகள் வந்தாலும் உள்ளே டிஸ்கஸ் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப ஜென்ரலைஸ்டு பாலிடிக்ஸான விஷயம் தான் அப்படின்றத நம்மளுக்கு தெரிய வந்திருக்கிறது. ஸோ நீங்கள் என்ன கம நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஒருவேளை விஜய் அவர்கள் சீமான் அவர்களோடு சேர்ந்தால் அது உண்மையில் தமிழகத்தில் தாக்கம் ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா? இல்லை என்னதான் சேர்ந்தாலும் மீண்டும் இரண்டு திராவிட கட்சிகளிடையே தான் தமிழகம் சிக்கி தவிக்குமா? இல்லை மூன்றாவது ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸாக இவங்க வரலாம்னு நினைக்கிறாங்க, ஆனால் இவங்களால வர முடியாது, வேற யாராவது தான் தேர்ட் ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸாக வருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.